கோபிச்செட்டிப்பாளையம் ஏரியாவிலேருந்து கூகலூர் அப்படிங்கிற ஊர் வந்து ஒரு 7 கிலோமீட்டருங்க. இந்த கூகலூருடைய சிறப்பு என்னென்னா, கூவல் ப்ளஸ் ஊர் அப்படிங்கிறது இந்த ஊருடைய பெயருங்க. அதாவது கூவல் ப்ளஸ் ஊர் சேர்ந்து கூவலூர்னு மாறுச்சு. அப்புறம் காலப்போக்கில் அது கூகலூர் மாறிடுச்சுங்க. ஒரு சுற்றியும் தோட்டங்கள், சுற்றியும் வயல்கள், அழகான செழிப்பான ஊருங்க. இந்த ஊர் வந்து நிறையா கிணறு இருக்குது. நிறையா கிணறு இருக்கிறதுக்கு காரணம் நிறைய தண்ணீர் வசதி இருக்குது. ஸோ இந்த ஊரில் ஒரு அழகான பழங்காலத்து மக்கள் கட்டிய வீடுகள் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதியில் நீங்கள் பாருங்கள், ஒரு பழைய தெரு, அதாவது அந்த காலத்து தெருக்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சின்ன தெரு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தெருவில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. வீட்டுடைய அளவு வந்து 3.5 சென்ட்டு. இவங்க வீட்டுக்கான விலையை கேட்கல, இந்த இடத்தோட மதிப்பீடு தான் கேட்குறாங்க. சென்ட்டு 4.5 லட்சம் போயிட்டுருக்குதுங்க. அதாவது 4,50,000 போயிட்டுருக்குது. இந்த வீட்டுடைய மதிப்பீடு கேட்காம இந்த இடத்தோட மதிப்பீடு தான் கேட்குறாங்க. சென்ட்டு 4,50,000 கேட்குறாங்க. மொத்தம் 3.5 சென்ட்டுங்க வீட்டோடு இருக்குது. நீங்கள் கட்டி வாடகை கூட விடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கால் பண்ணுங்கள். ஒரு அழகான ஊரில் வெறும் சென்ட்டு 4.5 லட்சத்தில் கொண்டு வந்திருக்கேன். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள்.